ஃப்ரெண்ட்ஸ், அரசு கூட்டுறவு வங்கியில் தான் வந்து பாருங்கள் ஒரு புதிய வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் உதவியாளர் லெவலில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ கல்வி தகுதினா ஏதோ ஒரு டிகிரி முடிச்சிருந்தா இதுக்கு வந்து எலிஜிபிள். வயது வரம்பே வந்து கிடையாது. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 32,020லேருந்து 96,210 வரைக்கும் சேலரியுமே வந்து வரும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து 31 டிசம்பருக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கியில் வந்து பாருங்கள் உங்களுக்கு 50 வேக்கன்சியோட உதவியாளர் லெவலில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து 31 டிசம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான வெப்சைட் லிங்க்குமே இங்கே மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள். TNCO so corp srb.in கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எழுத்து தேர்வு நடைபெறும் நாள் கொடுத்துருக்காங்க. அதாவது 24 ஜனவரி அன்னைக்கு உங்களுக்கான இன்ட்ரி, அதாவது உங்களுக்கான எழுத்து தேர்வு வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு உதவியாளர் லெவல் போஸ்டிங்ஸ்னால 50 வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. சேலரி வந்து 32,020லேருந்து 96,210 வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். இதில் வேகன்சி எல்லாமே வந்து பாருங்கள் இடஒதுக்கீடு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. வகுப்பு வாரியாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. 50 வேகன்சியும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ வயது வரும்போது உங்களுக்கு குறைந்தபட்சம் 18, அதிகபட்சம் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஸோ பொது பிரிவினராக இருக்கிறீங்க, இதர வகுப்பினராக இருக்கிறீங்கன்னா 32 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதை தவிர நீங்கள் வந்து பாருங்கள் SC, ST, SCA, MBC, BC, BCM இவங்க எல்லாருமே வந்து பார்த்தோன்னா அதிகபட்ச வயது வரம்பே வந்து இல்லை அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு வயது வரம்பே வந்து கிடையாது. 60 வயசுக்குள்ளார இருக்கிறவங்க எல்லாருமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு இங்கேயே வந்து கொடுத்துருக்காங்க டீட்டெயில்ஸு. அதே மாதிரி வந்து இதில் வந்து கல்வி தகுதினா நீங்கள் வந்து ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலே நீங்கள் வந்து இதுக்கு எலிஜிபிள் தான். ஆனால் வந்து பாருங்கள் கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு டிகிரி முடிச்சுட்டு நீங்கள் வந்து அந்த கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங்க்கான கோர்ஸ்க்கான இது வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி இல்லை நீங்கள் வந்து ஏதோ ஒரு டிகிரி முடிக்கல, நீங்கள் அந்த கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் வந்து நீங்கள் முடிக்கல அப்படின்னா ஸோ அதுக்கு வந்து ஒரு டிகிரி கொடுத்துருக்காங்க. அதாவது இங்கே கொடுத்துருக்கிற அந்த கல்வி தகுதியை வந்து நீங்கள் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் அந்த கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான். அதாவது பிகாம் கூட்டுறவு, எம்காம் கூட்டுறவு, எம்ஏ கூட்டுறவு, ஸோ பிஏ கூட்டுறவு, பிகாம் கூட்டுறவு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த டிகிரியை வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலே எலிஜிபிள் தான். இவங்களுக்கு வந்து கூட்டுறவு அந்த பயிற்சி வந்து தேவை கிடையாது. இதில் முக்கியமாக வந்து பார்த்தோன்னா இந்த டிகிரி முடித்தவங்க வந்து இது கொடுத்துருக்க அந்த இது வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அதாவது புக் கீப்பிங்கு, பேங்கிங்கு, கோஆப்ரேஷனு, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ஆடிட்டிங்கு, இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த டிகிரியில் வந்து நீங்கள் இதை படிச்சிருந்தா தான் அந்த கோர்ஸ் வந்து உங்களுக்கு தேவையில்லை. அதை நீங்கள் பார்த்துக்கணும். அதை வந்து இங்கே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இதில் ஸோ மொழி தகுதி இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து இதில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு எழுத்து தேர்வு அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. அது வந்து உங்களுக்கு வந்து எப்போ என்னங்கிற டேட்டுமே வந்து கொடுத்துருந்தாங்க. இதில் தேர்வுக்கான விண்ணப்ப கட்டணம் பொறுத்த வரைக்கும் ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ, ஸோ ஆதரவற்ற விதவை, இந்த மாதிரி பிடபிள்டி இவங்க எல்லாத்துக்கும் 250 ரூபா ஃபீஸு.
மீதி இருக்கிற இதர வகுப்பினர் இந்த மாதிரி வந்து பிசி, எம்பிசி இவங்க எல்லாத்துக்குமே வந்து பாருங்கள் ரூ. 500 வந்து உங்களுக்கான ஃபீஸ் வந்து இருக்கும். அந்த ஃபீஸை நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ இதிலேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு தேர்வு மையங்கள் வந்து பார்த்தோன்னா சென்னையில் மட்டும்தான் வந்து நடத்தப்படும் அப்படிங்கிறது இங்கே தெளிவாக கொடுத்துட்டாங்க. ஸோ தேர்வு முறை திட்டம் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களுக்கு இதில் எப்படி வந்து உங்களுக்கான பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படின்னா, தரம் பொறுத்த வரைக்கும் பட்டப்படிப்பினே கொடுத்துட்டாங்க. டிகிரி ஸ்டாண்டர்டில் தான் உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து வரப்போகுது. ஓஎம்ஆர் பேஸ்லேயே நீங்கள் வந்து எக்ஸாம் அட்டன் பண்ணிக்கலாம். 3 மணி நேரம் எக்ஸாம் இருக்கும். 200 கொஷின்ஸு 170 மார்க் வந்து கன்வெர்ட் பண்ணிக்குவாங்க. நேர்முக தேர்வுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு 30 மார்க் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ண போகிறாங்க. ஸோ இதிலேயே வந்து பார்த்தோன்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கான வெப்சைட் லிங்க் எல்லாமே வந்து இங்கே இருக்குது. இதில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணிக்கோங்க. Thank you friends.